ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து காடை ஃப்ரை, காடை மொத்தம் 2 காடை அது கட் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டார். நல்லதாக போச்சு. அதே மாதிரி mutton அலசுவோம்ல, அதே மாதிரி நம்ம வந்து இப்போ காடையை வந்து நல்லா அலசி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்க, எவ்வளோ டஸ்ட் இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், நம்ம பார்த்து ஒன்று ஒன்றா எடுத்து போடணும், சரிங்களா? இங்கே பாருங்கள், ஒன்று ஒன்றா பார்த்து எடுத்து நல்லா அலசி எடுத்துக்கோங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து குழந்தைங்க சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து தொண்டையில் போய் குத்திக்கும், ப்ராப்ளம் ஆகிடும் அப்புறம், சரிங்களா? இதெல்லாம் வந்து இதயம், அதோட நுரையீரல். எல்லா பீஸும் எடுத்தாச்சு. இப்போ என்ன பண்ணுறோம், இந்த தண்ணியை ஊற்றிட்டு வேறு தண்ணி, புது தண்ணி பிடிச்சி திரும்பவும் நம்ம வந்து அதில் அலசிக்கலாம். சரிங்களா?
ஓகே, இது வந்து இப்போ நம்ம இது தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து காடைக்கான மசாலாவை நம்ம வந்து ரெடி பண்ணிடலாம். சரிங்களா? இதுக்கு வந்து சிம்பிள் மசாலா தான். ஃபஸ்ட்டு வந்து எல்லாத்தையுமே வந்து நான் ஒன்றா சேர்த்து அரைச்சிட போகிறோம். ஜார் எடுத்துக்கிட்டேன். இந்த பாருங்கள், கொத்தமல்லி, கறிவேப்பிலை, இஞ்சி, பச்சை மிளகாய், இஞ்சி வந்து கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். இப்போ இது கூட பூண்டு, கூட ஒரே ஒரு வெங்காயம்தான். ஓகேங்களா? போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். மசாலா அரைச்சாச்சு. இப்போ வந்து கடாய் வச்சுருக்கேன். நம்ம வந்து இதுக்கு வந்து கடலை எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் சன்ஃப்ளவர் ஆயில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் எது யூஸ் பண்ணுறீங்களோ அது யூஸ் பண்ணிக்கோங்க. cooking ஆயில் எதுக்கு அதிகமாக யூஸ் பண்ணுறீங்களோ அது பண்ணிக்கலாம். இது வந்து சிம்பிள் ஃப்ரை தான், அவ்வளோதான். எல்லா மசாலாவும் அரைச்சிட்டு நம்ம போட வேண்டியதுதான். ஓகேங்களா? இப்போ இது கூட வந்து நான் என்ன போட்டு தாளிக்க போகிறேன்னா வெறும் சோம்பு மட்டும்தான். கூட வந்து வேறு எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல. வெறும் சோம்பு மட்டும்தான் எண்ணெயில் போட்டு பொரிக்க போகிறோம். பார்த்தீங்களா? சோம்பு சோம்பு பொரிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்து வதக்கிக்கலாம். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கணும். இப்போ நம்ம காடை சேர்த்துக்கலாம்.
கொஞ்சமாக கல்லுப்பு. போச்சு. சரி சரி, போதும் போதும், இரு.
நான் வீடியோ எடுத்தேன்.
cooking video.
அம்மா வெயிட் பண்ண நீ.
வா வா, சீக்கிரம் வா. மஞ்சள் தூள்.
அம்மா வெயிட் பண்ண.
வா சீக்கிரம். அப்படியே அப்படியே நிற்கிறது அடுப்ப அடுப்பு. வா, அப்படியே நில்லு வா. இப்போ இதை வந்து ஏங்க சிவானி, யூனிஃபார்ம் மாற்ற வேண்டாம், அப்படியே வா. வீடியோ போயிட்டுருக்கு, பாதியில் நிறுத்த முடியாது, வா. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, லேசாக நிறைய தண்ணி இருக்க தேவையில்லை. சாரி, இந்த ஜாரில் இருக்க தண்ணியை ஊற்றிடுறேன். இதை கொஞ்ச நேரம் மூடி வைக்க போகிறோம். இது mutton மாதிரி நேரம்லாம் ஆகாது, சீக்கிரமாக வெந்துடும். சரிங்களா? மூடி வச்சிருவோம். நல்லா கொஞ்ச நேரம் வேகட்டும். இப்போ வந்து உப்பு காரெலாம் திட்டமாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நல்லாயிருக்கு, உப்பு காரம் எல்லாம் திட்டமாக இருக்குது. இது கூட லெமன் பிழிஞ்சிக்கலாம். நல்லா தண்ணி சுண்ணதும் காடை ரெடி. இன்னும் கொஞ்ச நேரம் வதங்கட்டும்.
என்ன பண்ணாலும் மூடி புகை ஃபுல்லாக மேலே இருக்கிற மாதிரி. என்ன க்ரீன் கலரில் இருக்கு?
காடை.
இதுவா போட்ட காடைய?
ஆமாம், கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டால் தான் பத்து.
இதுவா?
நான் சீக்கிரமா விட்டு வரேன் விட்டுட்டு.
சரி, வெரி குட். ம்.
ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லையா?
வெயிட் வாங்குறேன்.
ம். ம், ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ம், காடை ஃப்ரை ரெடி. இந்த தொக்கு இருக்குது பார்த்தீங்களா? இந்த தொக்கு வந்து ரைஸில் போட்டு பெஞ்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு பிடிக்கும். ம், kaadai fry ready. Quail ரீ குவைல். ம், வாங்க ரிவ்யூ கேட்போம். ம், இந்தா அப்பா சாப்பிட்டு எப்படி இருக்கு சொல்லு சொல்லு. திரும்பி எத்தனை போ. சாப்பிட்டு எப்படி இருக்கு சொல்லுங்க. சுடுது. மசாலா சாப்பிட்டுருங்க.
வாய்ட்ட சொல்லு.
ம். ம்.